பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்விற்கான விண்ணப்ப பதிவு நாளை மறுநாள் தொடங்கும் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு. மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கான லட்சினையை வெளியிட்டார் anbumani ramadoss. கவிக்கோ அப்துல் ரகுமான் உள்ளிட்ட ஐந்து எழுத்தாளர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்கி நூலுரிமை தொகையை வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. கள்ளக்குறிச்சி அருகே நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஐந்தாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமானதால் விவசாயிகள் வேதனை. பிரதமர் மோடியுடன் ரஷ்ய அதிபர் புதின் தொலைபேசியில் பேச்சு. பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைக்கு ஆதரவளிப்பதாக உறுதி. சிலை கடத்தல் வழக்கில் பிணை பெற்ற ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி பொன் மாணிக்கவேல் கடவுச்சீட்டை ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் ஆணை. தமிழகத்தில் வணிகர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் பாமக துணை நிற்கும் என anbumani ramadoss உறுதி. சென்னையில் வணிகரிடம் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரத்தை கொள்ளையடித்த நான்கு பேர் தூத்துக்குடியில் கைது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் அதிகாரிகள் துணையுடன் மணல் கொள்ளை நடைபெறுவதாக கோட்டாட்சியரிடம் விவசாயிகள் புகார்.